எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் பருவம் ஒன்று வகுப்பு நான்கு பாடம் ஏழு வெற்றி வேர்க்கை நிகழ்வுகளை படிப்பேன் விடையை எழுதுவேன் வந்துவிட்டார் மின்கலங்கள் இல்லையே இதோ இந்த மின்கலங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்கள் கழிவுநீர் மேலாண்மை திட்டம் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்துகள் நம் ஊருக்கு ஆற்று நீர் சுத்தமாக வந்துள்ளதே இனி இதை பயன்படுத்தலாம் இந்த திட்டத்தினை நம் தொழிற்சாலையிலும் பயன்படுத்தி பார்க்கலாம் சரி ஐயா ஐ கழிவு இல்லாத ஆற்று நீர் நன்றாய் குடிக்கலாம் ஆஹா நம் கடலுக்கு கழிவு நீர் கலக்காத சுத்தமான நீர் இனி நமக்கு இல்லை என்ன குட்டிச் செல்லங்களா இந்த நிகழ்வுகளை படிச்சு விடை எழுத தயாரா இருக்கீங்க தானே மாணவர்கள் செய்த உதவியால் என்னென்ன பயன்கள் விளைந்தன அப்படிங்கறத இங்க எழுதுறீங்களா எழுதக்கூடிய அனைத்து குட்டிச் செல்லங்களுக்கும் வாழ்த்துகளும் பாராட்டுகளும்